நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் நான் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நம்ம இங்கிலீஷ் கிராமரில் வந்து பார்த்தீங்கன்னா வெர்போட டைப் வகைகளை பற்றி பார்த்துக்கிறோம். டைப்ஸ் ஆஃப் வெர்ப்ஸை பற்றி பார்த்துக்கிறோம். அதில் இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து டிரான்சிட்டிவ் வெர்பு, இன்ட்ரான்சிட்டிவ் வெர்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிட்டிவ் வெர்பு, ஃபினிட்டிவ் வெர்பில் இருக்கக்கூடிய இன்ஃபினிட்டிவ், அதுக்கப்புறம் வந்து ஜெரண்டு, அதுக்கப்புறம் participle அப்படின்னு சொல்லி மூணு வகையாக வந்து சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிட்டிவ் வெர்ப் அப்படிங்கிறது. இல்லை இன்ஃபினிட்டிவ் பற்றி பார்த்தாச்சு, ஜெரண்டை பற்றி பார்த்தாச்சு. இந்த டிரான்சிட்டிவ் வெர்ப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெர்பு ஒரு பொருளை கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து இன்னொரு சொல்ல தொடர்ந்து வந்துச்சுன்னா அது வந்து டிரான்சிட்டிவ் வெர்பு, சரிங்களா? இன்ட்ரான்சிட்டிவ் வெர்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பொருளேவும், அதாவது அந்த வெர்பே வந்து பார்த்தீங்கன்னா பொருள் உரிச்சது அப்படின்னா இன்ட்ரான்சிட்டிவ் வெர்பு. டிரான்சிட்டிவ்னா தெரியுங்களா உங்களுக்கு? டிரான்ஸ்னா அதாவது வெளிப்படையாக இருக்கிறது. இங்கே வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா டிரான்சிட்டிவ் அப்படிங்கிறது வெளிப்படையாக இல்லாதது, ஒரு பொருளை சார்ந்து தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் டிரான்சிட்டிவ். அப்படி வெளிப்படையாக இருக்கிறது. இன்ட்ரான்சிட்டிவ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக இல்லாதுன்னு கூட சொல்லலாம். எப்படின்னா நான் எந்த பொருளுமே சார்ந்தில்லை, நானே பொருள் கொடுக்குறேன், நான் ஒரு பொருளை சார்ந்தே இருக்கவில்லை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரான்சிட்டிவ் வெர்பு. நான் ஒரு பொருளை சார்ந்து தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உணர்த்தது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிட்டிவ் வெர்பு. இந்த ஃபினிட்டிவ் வெர்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெர்பு செயல்படும். அந்த மாதிரி செயல்படக்கூடியதில் மூணு வகையான தன்மை இருக்குது. அந்த தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ் வெர்பு. அது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு டூக்கோ இல்லைன்னா ஐஎன்ஜி சேர்த்தோ வந்து வரும், சரிங்களா? ஸோ முன்னாடி இருந்து செயல்படக்கூடியது டூ இல்லாமல் வந்து இன்ஃபினிட்டிவ் வரும். அந்த ஐஎன்ஜி சேர்த்தி மட்டும் தனியாக வரக்கூடியது எதுவாக இருக்குது அப்படின்னா ஜெரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா participle அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை. இதில் ஃபினிட்டிவ் வெர்பில் இருக்கக்கூடிய participle அப்படிங்கிற ஒரு இதை பற்றி. participle அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா சென்டென்ஸ் இருக்கக்கூடிய வெர்பு மற்றும் அதில் இருக்கக்கூடிய அட்ஜெக்டிவ், அது ரெண்டையுமே வந்து இணைச்சி சொல்லக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா participle அப்படின்னு சொல்கிறது. இது past participle, present participle, future பார்ட்டிசிபிள்னு சொல்லலாம் சொல்லுவாங்க. ஸோ பார்ட்டிசிபிள்னா இப்போ என்ன அர்த்தம்? Past participle tense, future participle tense, present participle tense அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. பொறுத்தது பார்த்தீங்க அப்படின்னா participle அப்படிங்கிறது வந்து ஒரு சப்ஜெக்ட் மற்றும் அந்த சப்ஜெக்ட் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய அட்ஜெக்டிவ், அந்த சென்டென்ஸ் கூட வெர்பு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் கூட வெர்பு மற்றும் அட்ஜெக்டிவ், அந்த ரெண்டு வேலையுமேவும் சேர்த்து பார்த்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு சொல் வெர்பு மற்றும் அட்ஜெக்டிவ், சரிங்களா? ஒரு சப்ஜெக்டுக்கான வினை என்ன, அதனுடைய சிறப்பு உட்கூறு என்ன, சரிங்களா? அந்த மாதிரி சொல்லக்கூடிய ரெண்டையுமே சேர்த்து சொல்லக்கூடியதுன்னா participle அப்படின்னு அர்த்தம். இந்த participle எப்படி வேலை செய்யுதுன்னா, எக்ஸாம்பிளுக்கு kicking the ball the boy started playing, kicking the ball the boy start the playing. இங்கே கிக்கிங் அப்படிங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா participle. இந்த பால் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் இருக்குது, அதே ஆப்ஜெக்டாகவும் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா த பாய் Playing. The boy started playing அப்படிங்கும்போது இங்கே வந்து ஸ்டார்டடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெர்பாக இருக்குது. பிளேயிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வெர்பாக வந்து ஜெரண்டா சேர்ந்து பின்பக்கம் வருது. ஸோ அந்த இடத்துல பிளேயிங்னு வருது பார்த்தீங்கன்னா ஒரு செயலுக்கு இன்னொரு செயல்வினையாக வந்து மாற்ற வந்து இப்போ இதை அப்ஜெக்டிவாக வந்து ஒரு ஸ்டெப்பு சொல்கிறது. இந்த பாய் கிக்கிங் த பால், சரிங்களா? Kicking the ball, the boy start the playing. அப்போது இந்த பிளேயிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ். ஸோ ஒரு வெர்பையுமே ஒரு அப்ஜெக்டிவுமே சேர்த்து செயல்படுத்தக்கூடிய தன்மை எதுனா participle சொன்னோம்ல. அப்போ அந்த கிக்கிங், அந்த பையன் வந்து எப்போ விளையாட ஆரம்பிச்சானோ அப்போ இருந்து பாலை வந்து உதைச்சான். பாலை எப்போ உதைக்க ஆரம்பித்தான்? கிக்கிங் த பால், பாலை உதைக்க ஆரம்பிச்சப்போ அந்த பையன் விளையாட ஆரம்பிச்சிருந்தே பாலை உதைச்சிட்டு இருக்கிறான். அந்த பையன் த பாய் ஸ்டார்ட், அந்த பையன் விளையாட ஆரம்பிச்ச பொழுதுலேருந்து கிக்கிங் த பால், பாலை உதைச்சிக்கிட்டே இருக்கிறான். அப்போ கிக்கிங் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு participle அப்படின்னு சொல்லக்கூடியது. So a student wanted in the last match came to the school. The student wanted in the last match. இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வின் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கடைசி ஒரு விளையாட்டில் வந்து அவன் வந்து ஜெயிச்சிட்டான். எப்போ அவன் ஸ்கூலுக்கு வந்தானோ அப்போ கேம் டு the school, ஸ்கூலுக்கு அவன் எப்போ வந்துட்டு இருந்தானோ அப்போ நடந்த ஒரு கடைசி விளையாட்டு லாஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் வந்து கேம் ஜெய். இங்கே அந்த வாண்டட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா participle. ஸோ கிக்கிங் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளாகவும், வாண்டட் அப்படிங்கிறது இடி சேர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிளாகவும் இருந்து இங்கே செயல்படுது. இது எதுக்குள்ளே வருது அப்படின்னா வெர்புடைய டைப்ஸ்க்குள்ள ஃபினிட்டிவ் வெர்ப்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ், ஜெரர் அண்ட் participle அப்படிங்கிற மூணு டைப்பில் வந்து உங்களுக்கு வந்து வெளிப்படுது. ஸோ இனிமேல் வந்து பாஸ்ட் participle அப்படின்னு சொன்னாலோ, ப்ரெசன்ட் participle அப்படின்னு சொன்னாலோ, ஃபியூச்சர் participle சொன்னாலோ உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரணும்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிட்டிவ் வெர்பில் வரக்கூடிய ஒரு தன்மை இது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு நல்ல விளக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ participle அப்படிங்கிறது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். If anybody don't know the participle, again again you can hear this video, you can clearly understand what can I say. Then you can practice in your own handbook or notebook, anything, the participle, and reading any own books in English story or English newsletter or newspaper or any Google also, you can find out the participle how to working in the language inside. Then you can understand in your mind and catching your brain also very good intelligent things come in your English knowledge. The same thing also I am practicing, I say telling the same thing also here. If I won this match in future, that time I explain the more very quick short term how to learn the English. So that's it, that purpose I moving this way. If you also coming to watching this video and to with come with me <coughs> for learning this language, you will become Good to communicate people. Okay, don't sadness or don't afraid for reading and speaking English. That is very important for all peoples. Okay, thank you very much. If you like this video, please share it and subscribe it. Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஷேர் பண்ணிக்கங்க. இன்னும் ஆங்கில கிராமரை பற்றி நிறையா பேசுவோம், நிறைய உதாரணங்களோட. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பனும் மாற்று மொழி ஆர்.